சோ ஒரு மண்டையில கொத்தி விட்டு போயிடாத.
சோனி பூமாரி வாங்க, வண்டி ஒன்றும் வரல, கிராஸ் பண்ணி போயிருவோம்.
ஸ்கூல் போயிட்டு வர்றதுக்குள்ள என்ன டயர்ட் ஆயிருது, வேலைக்கு போயிட்டு வந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமா பாத்தியா சோனி, வேலைக்கு போயிட்டு இருந்தா கூட இவ்வளவு டயர்டா இருக்காது போல. போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்ப்பா.
ஆமாம் சத்யா, மழை வேற வர்ற மாதிரி இருக்கா. அம்மா ஏதாவது செஞ்சு வச்சிருந்தா நல்லாயிருக்கும். போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்ப்பா.
பூமாரி, நீ வீட்ல போய் என்ன செய்வ? என்னெல்லாம் வேலை பார்ப்ப?
அவள் வீட்டில் எல்லா வேலையும் பார்ப்பா, நம்மள மாதிரிலாம் கிடையாது.
அப்படியே பூமாரி, என்னெல்லாம் வேலை பார்ப்ப சொல்ல கொஞ்சம்.
வீட்டுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு எங்க அண்ணன் வருவானா, ரெண்டு பேர் துணியை நானே அலசி போட்டுருவேன். எங்க அம்மா மத்த துணியை அலசிக்கிடும். அப்புறம் வீடெல்லாம் பெருக்கிட்டு பாத்திரம் கிடச்சுன்னா கழுவுவேன். எங்க அம்மா காபி போட்டுருச்சுன்னா குடிப்பேன், இல்லைன்னா நானே போட்டு குடிச்சிட்டு ஒரு அஞ்சு வீட்டுக்கு மட்டும் பால் ஊத்த வேண்டியிருக்குமா, அதை போய் ஊத்திட்டு வந்து அதுக்கப்புறம் உட்காந்து படிப்பேன் சத்யாக்கா.
ஏய் அம்மா, எப்படிதான் அவ்வளோ வேலையும் பார்த்து படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் அடிக்கியம்மா நீனு?
ஆமாக்கா, எங்க அம்மாக்கு பகலெல்லாம் மாடு அவுக்க கட்டி நேரம் சரியா இருக்குமா, அதனால நான் தான் போய் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்ப்பேன். எனக்கு பழகி போச்சு இதெல்லாம் பார்த்து.
பூமாரி.
ஆ, என்ன? மாடு அவுக்க போறியோ?
ஆமாம்மா, அம்மா போய் மாடை ஊத்திட்டு வந்துடுறேன். வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு பூமாரி, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுட்டு அப்புறம் உட்காந்து படினேன். அம்மா காப்பி போடல, பேங்க்கு போனா வர நேரம் ஆயிட்டு, நீ கொஞ்சம் காப்பி போட்டு குடிச்சுக்கோம்மா.
ஆ, சரிம்மா, மழை வர்ற மாதிரி இருக்கு, போயிட்டு சீக்கிரம் அவுத்துட்டு வந்துருந்தா நனைஞ்சிராத.
ஆ சரிம்மா, நீ போய் காப்பி போட்டு குடினா அம்மா வந்துடுறேன். பூமாரி, தெரியாம தான் கேட்கேன், உங்க அம்மா மாடுகன்னு பார்க்கவே நேரம் சரியா இருக்குமோ? வீட்டில் மற்றபடி எந்த வேலையுமே பார்க்க முடியாதா?
ஆமா சத்யாக்கா, முடிஞ்ச அளவுக்கு எங்க அம்மா எனக்கு எல்லா வேலையும் பார்த்து வைக்கும். ஆனா மாடு அவுக்க கெட்ட அதுக்கு தண்ணி காட்டுன்னு சொல்லி வேலை சரியா இருக்குமா, தோட்டத்துக்கு வேற போகும் பத்தியா, அதனால அதுக்கு நேரமே இருக்காது. நான் போய் தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்பேன்.
சத்யா, இப்போ தெரியுதா அம்மா எதுக்கு பூமாரி வச்சே நம்மளை திட்டுறான்னு?
ஆமா சோனி, பூமாரி செய்யற வேலையில நம்ம ஒரு துளி வேலை கூட வீட்டில் செஞ்சுக்கிட மாட்டோம்.
சரி, ஆர்வ கோளாறுல வீட்டில் போய் அம்மாட்ட பூமாரி அந்த வேலை செய்வா இந்த வேலை செய்வான்னு சொல்லி வாயை விட்டுறாத. பரவ இன்னைக்கு நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம வீட்டில் வில்லு தான் படிக்கும்.
சரி, அதெல்லாம் சொல்ல மாட்டோம்ப்பா. பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அம்மா நம்மளை தூங்கியே விட மாட்டா, உட்காந்து இதையே தான் பாடிக்கிட்டு இருப்பா. Your great பூமாரி, உன்னைய மாதிரிலாம் எங்களால வேலை பார்க்க முடியாதுப்பா.
அத்தை வீட்ல இருக்காங்கல்லக்கா, அதான் உங்க ரெண்டு பேத்துக்கு வேலை இல்ல. இதே அத்தை ஏதாச்சும் எங்க அம்மா மாதிரி வேலைக்கு போனாங்கன்னா உங்களுக்கு வீட்ல வேலை இருக்கும்ல, நீங்களே இனி போய் பார்த்தா ஆகணும். சரி சத்யாக்கா, சோனி, நான் போயிட்டு வரேன்னா, காலையில பாப்போம்.
ஆ சரி பூமாரி, போயிட்டு வானே, காலையில பார்ப்போம்.
பாய்க்கா, பாய் சோனி.
பாய் டி பூமாரி.
ஆ பாய் பூமாரி. நல்ல பிள்ளை என்ன சோனி?
ம் ஆமா ப.
அம்மா
எம்மா எம்மம்மா எங்க இருக்க?
ஏட்டி சோனி, மாடு கூப்பிடுற மாதிரியே இருக்குடி.
இந்த அம்மா என்ன அணக்கமே இல்லாம இருக்கா, ஒரு சத்தமும் விட முடிக்கா. நம்ம இவ்வளோ கத்து கத்திட்டு கிடக்கோம்.
அம்மா அமைதியா இருக்கிறத பார்த்தா ஏதோ டென்ஷன்ல இருப்பான்னு நினைக்கேன். கொஞ்சம் அமைதியாவே நம்மளும் இருப்போம்.
கிச்சன்ல இருப்பான்னு நினைக்கேன், வா போய் பார்ப்போம். பேக்கு ஃபஸ்ட்டு கழட்டி வச்சுட்டு வருவோம். இதை வேற பொதி மூட்டை மாதிரி சுமந்துக்கிட்டாலே வேண்டியிருக்கு.
ஐயய்யா, சிலிண்டர் காலி ஆயிட்டு போலயே. இப்பதான் காலியாகணுமா இது?
எம்மா
வந்த உடனே வீட்டுக்குள்ள வர மாட்டாளுக, வெளியே நின்னுக்கிட்டு ஏலம் தான் விட்டுக்கிட்டு இருப்பாளுக.
என்ன சத்தியா இது? அம்மா கிச்சன்லயும் இல்லை, எங்கே தான் போயிருப்பா? ஆனால் டீ அடுப்பில் இருக்கு.
அதான் தெரியல, அம்மா எங்க போனான்னு தெரியலையே. அம்மா என்னமோ செஞ்சு வச்சிருக்கான்னு நினைக்கேன், நல்ல வாடை வருது.
ஆமா டீ ஏதோ எண்ணெயில் பொரிச்சு எடுத்த மாதிரி இருக்குல்ல.
எம்மா தூக்க முடியுதா கொண்டாட முடியுதா? இதெல்லாம் வீட்டுல ஆம்பையல் இருக்கும்போது காலியாகாது போல. ஏட்டி சிலிண்டர் தூக்க முடியாம தூக்கிட்டு வரேன்னா ஒதுங்கி நிக்கிறா, பேசாம மக்கு மாதிரி நிக்கிற ரெண்டு பேரும். ஏமா ஒன்னைதான் காணும், நாங்க ரெண்டு தேடிட்டு இருந்தோம். அதை திடீர்னு அங்கிருந்து வந்தோடனே ஒன்றும் ஓடல. ஐயா என்ன இதை மாட்டுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருமே, பெரும்பாடெல்லாம் இருக்கும் இதை மாட்டுறதுக்கு. ம் மாட்டிட்டேன் மாட்டிட்டேன். ஏட்டி ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கியே? போய் ட்ரெஸ் எல்லாம் மாதிரி கை கால் அலசிட்டு வர வேண்டியதானே, அதையும் சொல்லி தான் செய்யணுமா நீங்க? வந்த உடனே பிள்ளையில அம்மான்னு சொல்லி தேடி வந்தா பாசமா பேசணும். அந்த உடனே நாய் மாதிரியே உள்றிய, உன்னையும் போய் தேடி வந்தேன் பாரு, நாங்க போறோம்.
நம்ம அம்மான்னு இல்லை சத்தியா, ஊரில் உள்ள பாதி அம்மா மாதிரி இப்படி தான் இருக்காங்க.
இவளுக்கு பார்த்தாளுக, போங்களேன் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க போங்க. பிள்ளைகள் பாவம் பாசமா தேடி வந்துச்சு. நம்ம அந்த சிலிண்டர் தூக்குனதுல முதுகுல பிடிச்சிக்கிட்டு அந்த கடுப்பை பிள்ளைகள்கிட்ட காமிச்சாச்சு.
எம்மா நான் வந்துட்டேன்.
நானும் வந்துட்டேன். ம் வந்துட்டீங்களா? சரி போய் உட்காருங்க, நான் அம்மா டீயை ஊத்திட்டு வரேன்.
எம்மா வெளியே நல்ல மழை பெய்யுற மாதிரி இருக்குமா, ஏதாச்சும் சூடாக செஞ்சு வச்சிருக்கியா?
அடுப்பு நல்லா சூடா இருக்கு ஜோனி, சாப்பிடுறியா?
ஏன்டி இழிக்க, நீயும் தானே கேட்ட ஏதாவது சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும், அம்மா வேணுமா செஞ்சு வச்சிருக்கான்னு சொன்னல.
நான் வீட்டுக்குள்ள ஏதோ என்ன வாட வந்த மாதிரி இருக்கேன்னு சொன்னேன்.
சோடாபட்டி நடிக்காதானே.
இத பாரு, சோடப்பட்டி கிடப்பட்டி மூஞ்சி கிஞ்செல்லாம் பேத்துரும் பாத்துக்கோ. நல்ல ஓனானுக்கு பேண்ட் சட்டை போட்ட மாதிரி வந்து நின்னுக்கிட்டு என்னைய பத்தி சோடா போட்டிங்க. யாத்தா வந்த உடனே ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? பாருங்க சோடா போட்டிங்க, எதுவுமே சொல்ல முடியல அவளை.
நீயும் தானட்டி நீ ஓனான்னு.
யார் ஃபர்ஸ்ட் சோடா பட்டி சொன்னது? நீ தானே சொன்ன, அதான் நான் உன்னையும் ஓன் தான் சொன்னேன்.
நீ என்னைய நக்கல் பண்ணி சிரிச்சல்ல, அதான் நான் அப்படி சொன்னேன்.
ஏடி ஆளுக்கு ஒத்த ஒத்த கையில அருவா எடுத்துக்கோங்க, வெளியே நின்னு போய் சண்டை போடுங்க போங்க. உள்ள நின்னு டென்ஷன் படுத்திட்டு இருந்தீங்களோ கொன்னு எடுத்துட்டு பாத்துக்கோங்க ரெண்டு பேத்தையும். ரெண்டு பேத்துக்கு காப்பி வேணும்னு சத்தம் கட்டாம ஹால்ல போய் உட்காருங்க. ஏதாவது சின்ன சத்தம் கட்டுச்சோ சட்டாப்ப எடுத்து நொறுக்கி தள்ளிடுற ரெண்டு பேத்தையும். அவ என்னை பத்தி சோடா பட்டினால ஏதாவது கேக்கியா நீனு? ரெண்டு பேரையும் திட்டுற மாதிரி திட்டி அனுப்பிடுவா. ஆனா அவளை ஒண்ணுமே சொல்ல மாட்டா. ஆமா நீ அவளை திட்டலன்னு சொல்லு, அவ உன்னைய திட்டலன்னு சொல்லுவா. ரெண்டு பேத்துக்கு ஒரு வேலை வெட்டி என்ன, இதான் உங்களுக்கு வேலை. நான் இடையில கடந்து பஞ்சாயத்து தீர்த்துக்கிட்டு இருக்கணும், அதுக்கு தான் நான் இருக்கேன். ஏட்டி இனிமேல் நீ அவளை பத்தி சோடா பட்டின்னு சொன்னியோ கொன்னு எடுத்துரும் பாத்துக்கோ. ஒரு அக்கான் மதிப்பே கிடையாது உனக்கு.
மூஞ்ச பாரு.
ஆ உன் மூஞ்ச விட என் மூஞ்சி நல்லா தான் இருக்குன்னு போ. சத்யா அவ பேச்ச விட்டுட்டு போயிட்டா, அதே மாதிரி நீயும் ஒழுங்கா போயிரு.
ஏ சோனி, சத்யா,
ஐ அப்பா வந்துட்டு.
ஏ என்ன ரெண்டு பேரும் சத்தமே இல்லாம ஆளுக்கு ஒரு திசையில உட்கார்ந்துட்டு இருக்கியே?
சும்மாதான்ப்பா, அம்மா காப்பி ஊற்றிட்டு வரேன்னா அதான் உட்காந்துட்டு இருக்கோம்.
ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்க மாட்டீல, அதான் கேட்டேன். வீட்டுக்குள்ள நுழையும் போதே ஏதாவது சத்தம் கேட்கும், இன்னைக்கு ஒரு சத்தமும் இல்லையா, அதான் கேட்டேன்.
அது எப்படி சத்தம் இல்லாம இருக்கும்? ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் பஞ்சாயத்து பண்ணி முடிச்சாச்சு. அதான் திட்டின திட்டுல வந்து ஓர ஓரமா உட்கார்ந்துட்டு இருக்காளுங்க.
அப்படியா, அதானே கேட்டேன், சண்டை இல்லாம தான் இருக்க மாட்டாளுகளே. சரி இந்தா சத்யா, சோனி, இந்த வடை வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
ஏ சூப்பர்.
ஏய் சத்யா போட்டுக்கோ.
ஏ போடே. அடக்கடவுளே, ஒரு வடைய பார்த்தோன்னே சூட சோறுன்னு ஒண்ணுமே இல்லாம இப்படி ரெண்டு பேசிக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கு பாருங்க. டியர் மம்மி, யாரால சண்டை வந்துச்சு? உங்களால. வீட்டுக்குள்ள நுழைஞ்சது ஏதோ என்ன வாடை வருது, எதுவும் பண்டம் செஞ்சிருக்கீங்களான்னு கேட்டா செஞ்சேன்னு சொல்லணும், இல்ல செய்யலன்னு சொல்லணும். ரெண்டும் கட்டாம அவளை அடுப்பு தூக்கி சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க, நான் சிரிச்சேன். ரெண்டுத்துக்கு சண்டை வந்துட்டு.
ஏன் ராணி, எதுவும் செஞ்சியா வீட்டுல?
நான் ஒன்றும் செய்யலைங்க, இவளுக்கு தான் ஏதோ என்ன வாடை என்ன வாடைங்காளுங்க. ஆ எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, இந்த ரேஷன் கடையில கொடுத்த எண்ணெயை கொஞ்சோண்டு புளியும் முருங்கையும் போட்டு காய்ச்சி வச்சேன். அது என்னமோ இந்த கொல்லாலாம் என்னமோ இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அது போயிருன்னு சொல்றாங்கன்ட்டு அப்படி காய்ச்சி வச்சேன். அதான் வாடை வந்திருக்கு இவளுகளுக்கு.
அம்மா
எதுக்குடி சிரிக்கிறீங்க?
ஏ ராணி, அது கொலாலுலாம் இல்ல, கொலஸ்ட்ராலு. அதுக்குதான் மக்கள் ரெண்டு பேரும் சிரிக்காளுக.
ஏ போங்க, எங்க அம்மா என்ன நீ படிக்கவே வச்சிருக்கா, எனக்கு தெரிஞ்சதுதான் நான் சொல்ல முடியும்.
சரி சரி, இந்தா பிள்ளைகளுக்கு இந்த டீயை கொடுத்து இந்த வடையை வச்சு கொடு, சாப்பிடட்டும்.
கொண்டாங்க, உங்களுக்கு டீ ஊத்திட்டு வரவா?
ஆ இருந்தா ஊத்திட்டு வா. இதுல நியூஸ் பேப்பர் இருக்கு, அதை எடுத்துட்டு ஒரு தட்டுல வச்சு பிள்ளைகளுக்கு வடையை கொடு.
எனக்கு மண் கப்பு தான் வேணும்னு சொல்லிட்டேன்.
ஏப்பா எந்தாலையும் போய் தொலை, நீ வம்பு இழுத்துக்கிட்டே இருப்ப அம்மா கிட்ட கிளி வாங்கணும்னே. ஏன் மாடு மாதிரி குடிக்க, அமைதியா குடியா டீ.
எனக்கு எப்படி குடிக்க பிடிக்கும் அப்படி தான் நான் குடிப்பேன். உன் சௌரியத்துக்குலாம் என்னால் குடிக்க முடியாது.
சோனி, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொன்னையும். வீணா வம்பிழுத்துக்கிட்டு இருக்காத, அப்ப திட்ட மாட்டேன்னு நினைக்காத, நொறுக்கி தள்ளிரும் பாத்துக்கோ. ஒழுங்கா காப்பியை குடி. என்னமோ மாடு கழனி தண்ணியை குடிச்ச மாதிரி குடிக்க.
தேவையா இது? இந்தாங்க, வடையோட சட்னியும் கொடுத்துருக்காங்க, தொட்டு சாப்பிடுங்க. இந்தாங்க, நீங்க ஒத்த வடையை சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம, பிள்ளைகள்கிட்ட கூட.
பிள்ளைகள் இருக்கிறத சாப்பிடுவாவு, நீங்க ஒண்ணு சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் வாய் வயிறு இருக்குல்ல.
சத்யா, அம்மாவுக்கு அப்பா மேலே பாசத்தை பத்தியா?
ஏன் இருக்காத பின்ன?
வான்ட்ட போய் சொன்ன பாரு.
சத்தியப்ப இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க.
ஞம் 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 ஞம்.
கொஞ்சம் கொஞ்சமா சட்னி எடுத்து சாப்பிடண்டி, எனக்கும் வேணும்ல.
சட்னி தான் இந்த இருக்குல்லாட்டி சாப்பிட வேண்டியதானே.
நீ எப்படி அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டு இருந்தா எப்படி சட்னி காணும்? ஏ அம்மா அந்த ஆரம்பிச்சிட்டாளுகளா? ஏட்டி உங்களுக்கு கொஞ்ச நேரம் கூட சண்டை போடாம இருக்கவே முடியாது. தொட்டதுக்கெல்லாம் சண்டை தான் இழுக்கிய.
ஏம்மா எனக்கு தேவையான சட்னியை நான் எடுத்து சாப்பிட்றேன், இதில் என்ன தப்பு இருக்கு? அவளும் சாப்பிட வேண்டியதானே. அவள் அந்த ரொம்ப டீசெண்டாக சாப்பிட்றேன்னு சொல்லி சீன் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கா.
யாரடி சீன் போட்டா? பையன் தான் சாப்பிட முடியும். உன்னைய மாதிரி ஒரே வாயில யானை அமுக்குற மாதிரி அமுக்க முடியும்?
ஏ சண்டை போடாம சாப்பிடுங்க அம்மா.
ஏட்டி உனக்கு வேணும்னா எடுத்து சாப்பிட வேண்டியதானே. அவகிட்ட என்னத்துக்கு சண்டைக்கு போயிட்டு இருக்க நீனு? ஃபர்ஸ்ட் பன்னெண்டு முடிச்சோன்னு உனக்கு கல்யாணத்தை பண்ணி அனுப்பணும். அப்பதான் அவ அருமை உனக்கு தெரியும், உன் அருமை அவளுக்கு தெரியும். நான் எதுக்கு கல்யாணம் முடிச்சு போனோம்? வேணா அவளை வேணா கல்யாணம் முடிச்சு அனுப்புங்க. அவ தான் ஒழுங்கா படிக்க மாட்டா. நான் நல்லா படிக்கிற பிள்ளை தானே, நான் காலேஜ் படிப்பேன்.
கல்யாணத்தை முடிச்சு அனுப்புமா ஃபஸ்ட்டு இவளை, அப்பதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும்.
பாருங்கப்பா அம்மாவை, நான் என்னப்பா செஞ்சேன்?
மக்களே, நான் உங்களுக்கு ஒண்ணும் வாங்கி போடாம இருக்கனா? ஒண்ணும் வாங்கி போடாத வீட்டுல கூட இப்படி சண்டை வராது. எல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு சட்னிக்கும் ஒரு சாம்பாருக்கும் இப்படி உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கிய. அவ அவளுக்கு என்ன தேவையோ அதை சாப்பிட்டு போறா. நீ எதுக்கு அவ யானை மாதிரி திங்கா பூனை மாதிரி திங்கான்னு சொல்ற? உனக்கு தேவைன்னா நீ அள்ளி சாப்பிட்டுக்கணும் இல்லையா? தனியா ஒரு தட்டை போட்டு எடுத்து வச்சுக்கிட வேண்டியதானே.
ஃபர்ஸ்ட் உங்களை சொல்லணும். நீங்க எதுக்கு வடை வாங்கிட்டு வரீங்க? இவளுக்கெல்லாம் ஒண்ணும் வாங்கி போடாம போடணும். அப்பதான் இவளுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவாளுக.
சரிப்பா, நீ அந்த ஆளை கடந்து கணக்காத.
நானும் என் தங்கச்சியில இப்படிலாம் சண்டை போட்டது கிடையாதுப்பா. அப்படிலாம் சண்டை போட்டா இப்ப ஒத்துமையா இருக்க முடியுமா?
ஆமாம், பாட்டிகிட்ட கேட்டால் தான் தெரியும் நீங்கள் சின்ன பிள்ளையில என்னெல்லாம் சண்டை போட்டீங்கன்னு. சண்டை போட்டால் பின்னாடி ஒத்துமையாக இருக்க மாட்டாவளோ?
அதானே, சண்டை போட்டா என்ன பின்னாடி ஒத்துமையா இருக்க மாட்டாவளா? இப்ப சண்டை போடுவோம், நாளைக்கு ஒண்ணா இருப்போம். ஏம்மா தாய்மார்களா, தெரியாம உங்க சண்டைக்குள்ள வந்துட்டேன். இனிமேல் உங்க சண்டைக்குள்ள நான் தலையிட மாட்டேனே. உங்க சண்டையெல்லாம் தூக்கி இந்த ஓடுற ஆத்துல தான் விடணும்.
அக்கா தங்கச்சி மாதிரினா இப்படிதான் சண்டை போடுவாவு. நீ பகலெல்லாம் கடந்து உன் தொண்டை துணியை கொடுக்க இந்த மாதிரி ரெண்டு கூட்டு சேர்ந்துட்டு.
உங்க வீட்லயும் இப்படிதான் அக்கா தங்கச்சி மாதிரி சண்டை போடுவாங்களோன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் முதல்ல ஒரு ரெண்டு வீடியோ போட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ நான் ரிட்டர்ன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. எனக்கு வந்து பத்து மாத பிள்ளை ஒன்று கையில் இருக்கு. அதனால என்னால் டெய்லி வீடியோ போட முடியாட்டாலுமே ஒரு ரெண்டு நாளைக்கு ஒன்ஸ் வந்து போடுறேன். நான் இப்போ தான் எடிட் பண்ணி பழகுறேன். அதனால் போக போக நல்லா போடுவேன். உங்களுக்கு ஏதாவது என்னோட சேனலை திருத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.